Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் ஆஞ்சநேயர் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் 11 வரைக்கும் போயிட்டோம். இப்போ பார்ட் 12 பார்க்கலாம் வாங்க. அதுக்கடுத்த வீடியோவில் முடிச்சிடலாம். அதுக்கடுத்து பாருங்கள், கீழே வந்து 3 மணி இருக்கும், இந்த சைடில் 2 மணி இருக்கும், மேலே 3 மணி இருக்கும். 10 மணி இருக்குதான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. அதுக்கடுத்து இந்த ரைட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இந்த ஒரு ஒயரில் தான் ஒரு பூ போட போகிறோம். இந்த 3 மணிலையும் ஒயரை விட்டு எடுக்கணும். கீழே இருக்க ரைட் சைடு ஒயரில் ஒரு பூ போட்டுட்டு வரணும். 2 மணி ஆரஞ்சு கலர் கோக்கணும். கீழே இருக்க இந்த 3 மணியும் ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த ஃபஸ்ட்டு கோத்த மணியும் சேர்க்கணும். இந்த ஒரே ஒயரில் ஒரு பூ போடுறோம், அதுவும் 5 மணி பூ. இப்போ புரியுதான்னு பாருங்கள். இதுக்கு மேலே நம்ம ஈஸியாக போட்டுக்கலாம். இப்போ இந்த ஷேப் இருக்கான்னு பாருங்கள். இந்த சைடு 5 மணி பூ, இந்த சைடு 5 மணி பூ, மேலே 3 மணி, கீழே 2 மணி தான் வரும். நல்லா கவனமாக பாருங்கள். இப்போ 2 மணியில் ஒயர் இருக்குது. லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். 5 மணி பூ போட போகிறோம். மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் இந்த சைடு ஒரு 5 மணி பூ போடணும். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணி ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இங்கே 2 மணி இருக்கும், ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். 3 மணி இருக்கும், 2 மணி கோக்கணும்.
இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். நல்லா புரியுதான்னு பாருங்கள். 3 பூ 5 மணி பூ வரும். அதுக்கப்புறம் ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை 2 மணியில் விட்டு எடுக்கணும். 3 மணி இருக்கும், 2 மணி கோக்கணும். 5 மணி பூ போட போகிறோம். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து 4 மணி பூ போடணும். அதுக்கடுத்து கடைசியாக 5 மணி பூ போடணும். ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ புரியுதான்னு பாருங்கள். இந்த 3 மணிலேயே ஒயரை விட்டு எடுக்கணும். 5 மணி பூ தான் போட போகிறோம். 4 மணி இருக்கும், 1 மணி கோக்கணும். மேலே 5 மணி இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. 5 மணி வந்தால் தான் இந்த வாய் பகுதி கரெக்டாக வரும். அந்த ஷேப் வந்து அழகாக இருக்கும். இப்போ இந்த ஒயரை இருக்கிற ஒயரை இந்த 5 மணிலையும் ஒயரை விட்டு எடுக்கணும். இப்போ நாட் போட்டுடலாம். இப்போது ஒரு சைடு ஒயரில் 1 மணி கோக்கணும். இதுக்கு ஆப்போசிட்டில் 2 மணியில் ஒயரை விட்டு எடுத்து நாட் போட்டுடலாம்.
புரியும்னு நினைக்கிறேன். இப்போ நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்துட்டு கட் பண்ணிடலாம். வாய்ப்பகுதி போட்டு முடிச்சிட்டோம். இதே போல் அரை அடி ஒயர் எடுத்துகிட்டு ஒரு க்ரீன் கலர், ஒரு எல்லோ கலர், ரெண்டு க்ரீன் கலர் கோக்கணும். இந்த மணியில் இன்னொரு சைடு ஒயர் குறுக்க விட்டு எடுக்கணும். இன்னொரு சைடு ஒயரை இந்த சைடில் இருக்க இந்த க்ரீன் கலர் மணியை சேர்க்கணும். ரெண்டு மணி க்ரீன் கலர் கோத்துட்டு நாட் போட்டுடணும். இங்கே எப்படி போட்டோமோ அதே போல் இந்த சைடில் போட்டுக்குங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. அதுக்கடுத்து பாருங்கள், இங்கே எல்லாம் நான் காட்டன் வச்சுட்டேன். நீங்களும் வச்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து இப்போ இங்கே மேலே போடலாம். இந்த லைனில் வந்து நம்ம எல்லோ கலர் வைக்கணும். ரெண்டு பிளாக் கலர், ஒரு எல்லோ கலர். அதாவது ஒரு பிளாக் கலர் கோத்துட்டு ஒரு எல்லோ கலர், ஒரு பிளாக் கலர். இந்த மூணாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு எல்லோ கலர், ஒரு க்ரீன் கலர் கோக்கணும். இது ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு எல்லோ கலர், ஒரு க்ரீன் கலர் கோக்கணும்.
அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர், ஒரு எல்லோ கலர், ஒரு எல்லோ கலர், ஒரு ஒயிட் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க ரெட் கலர் மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ரெட் கலர், ஒரு ஒயிட் கலர் கோக்கணும். ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதோட நாம முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த சைடில் போட்ட மாதிரியே ஒரு எல்லோ கலர், ஒரு க்ரீன் கலர், ஒரு எல்லோ கலர், ஒரு க்ரீன் கலர் வச்சு ரெண்டு பூ போடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. ஒரு எல்லோ கலர், ஒரு க்ரீன் கலர் வச்சு ரெண்டு பூ போடுங்கன்னு சொல்லியிருந்தேன். இதை பார்த்தே இங்கே போட்ட மாதிரியே தான் இங்கே போடுங்கன்னு சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு எல்லோ கலர், ஒரு பிளாக் கலர். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்கு விட்டு எடுக்கணும். இதே போல் இந்த 4 பூவும் போடுங்க. இந்த நாலாவது பூ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும். கடைசி பூ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும். மேலே ஒரே ஒரு எல்லோ கலர் வைக்கணும். போட்டுட்டு நாட் போட்டுருங்க. வேறு ஒயர் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த 4 பூவும் ஒரு எல்லோ, ஒரு பிளாக்.
ஒரு எல்லோ ஒரு பிளாக் வச்சு 4 பூ போடுங்க. 4 பூ போடுங்க. இந்த கடைசி பூ போடும்போது இந்த பிளாக் கலர் மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். 3 மணி இருக்கும், ஒரே ஒரு எல்லோ கலர் மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. நாட் போட்டுட்டு வேறு ஒயர் ஜாயின் பண்ணிக்கலாம். கடைசி பூ போடும்போது இந்த சைடு மணியை சேர்க்கணும். 3 மணி இருக்கும். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியை சேர்க்கணும், சைடு மணியை சேர்க்கணும். 3 மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு மணி கோத்துட்டு நாட் போட்டுடலாம். ஒரு சைடு ஒயர் பெருசு, ஒரு சைடு ஒயர் சின்னதுமாகவும் இருக்கும். நாட் போட்டுட்டு வேறு ஒயர் ஜாயின் பண்ணிக்கலாம். பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்துட்டு கட் பண்ணிவிடுங்க. நாட் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா அந்த ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணிங்களை விட்டு எடுத்துகிட்டு கட் பண்ணியாச்சு. நீங்கள் கூடவே உள்ள காட்டன் வச்சு ஃபில் பண்ணிகிட்டே வாங்க. போட போட கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு ஃபில் பண்ணிகிட்டே வரணும். இப்போ ஒயர் சமமாக இருக்கும் போது, இந்த பூ சமமாக இருக்கும்போது ஒயரை நம்ம எங்கே ஒன்றாலும் விட்டு எடுத்துக்கலாம். 2.5 அடி ஒயர் எடுத்திருக்கேன். இப்போ கிரீடம் தான் போட போகிறோம். அதுக்கடுத்து பாருங்கள், 2.5 அடி ஒயர் எடுத்திருக்கேன். இந்த கிரீடம் போட 2.5 அடி ஒயர் எடுத்திருக்கேன். இந்த ஃபஸ்ட்டு எல்லோ கலர் மணியில் இந்த 2 மணி இருக்குமே, இந்த நாமத்துக்குலேருந்து பார்த்திங்கன்னா மூணாவது பூ. அதாவது நம்ம இந்த லைனில் எல்லாமே எல்லோ கலர் வச்சோம், அது உங்களுக்கு புரியணும்னு இப்படி சொல்கிறேன். இந்த முன்னாடி சைடு முகத்தில் இருக்கிற ஃபஸ்ட்டு எல்லோ கலர் மணியில் ஒயரை விட்டுருக்கேன். இன்னொரு சைடு ஒயரில் ஒரு எல்லோ, ஒரு வயலட், ஒரு எல்லோ கோத்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் வச்சுக்கிங்க. இந்த கிரீடத்தில் இந்த பூ டிசைன் வைக்கிறோம், அதுக்கு தான் நான் கலர் வச்சுருக்கேன். இந்த மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 எல்லோ கலர் கோக்கணும். ஒரு பூ இந்த கலர் வைக்கணும், ஒரு பூ எல்லோ கலர் வைக்கணும். அதுக்கடுத்து ஒரு பூ வயலட் கலர் வைக்கணும், ஒரு மணி.
அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி எல்லோ கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு வயலட் கலர் ஒரு எல்லோ கலர் கோக்கணும். புரியுதான்னு பாருங்கள். 3 மணி வயலட் கலர் வச்சுருக்கோம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலர் வச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் 2 லைன் போடணும். இதே போல் 2 லைன் போடணும். ரெண்டாவது லைனில் இந்த பூ முடிக்கணும். மூணாவது லைனில் எல்லோ கலரே போடணும். அதுக்கப்புறம் மேலே பாருங்கள் 3 பூ போடணும். அதில் ஒரு மணி வந்து வயலட் கலர் வைக்கணும். அதுக்கடுத்து ஒரு பூ போடும்போது 3 மணி வயலட் கலர் வைக்கணும். போட்டு முடிச்சிடுங்க. இது எக்ஸ்ட்ரா கோக்குறது. எக்ஸ்ட்ரா நமக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி ஒரு 3 மணி கோத்துட்டு இந்த 4 மணி இருக்குமே அதில் வந்து நாட் போட்டுடணும். புரியும்னு நினைக்கிறேன். மீதி எல்லாமே இந்த சைடு எல்லாமே எல்லோ கலர் தான். போட்டு முடிச்சிடுங்க. போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். அதுக்கடுத்த லைனில் ஒரு எல்லோ கலர், ஒரு வயலட் கலர், அதுக்கப்புறம் 2 வயலட் கலர், அப்புறம் ஒரு எல்லோ கலர், ஒரு வயலட் கலர், அப்புறம் 2 வயலட் கலர், ஒரு எல்லோ கலர், ஒரு வயலட் கலர், 2 எல்லோ வயலட் கலர். இதே போல் வைக்கணும். அதுக்கப்புறம் ஒரு லைன் எல்லோ கலரே போடணும். அதுக்கடுத்து எல்லோ கலரில் 3 பூ, இங்கே 5 பூ, இங்கே இந்த ஓரம் இந்த ஓரம் இருக்கும். சென்டரில் 3 பூ போடணும். அந்த மூணாவது பூவில் ஒரு மணி வயலட் கலர் வைக்கணும். மேலே ஒரு பூ போடணும். அதுக்கடுத்து அதில் 3 மணியும் வயலட் கலர் வைக்கணும். இந்த சைடு போட்டுட்டு இந்த சைடு ப்ளைனாக போட்டுட்டு ரெண்டுத்தையும் இந்த சைடும் இந்த சைடை ஜாயின் பண்ணிவிடுங்க.
இங்கே ஜாயின் பண்ணும்போது எல்லோ கலரே வச்சு ஜாயின் பண்ணிவிடுங்க. இது வரைக்கும் ஜாயின் பண்ணதும் உள்ளே காட்டன் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த 2 பூ போட்டுக்குங்க, இந்த 2 லைன் போட்டுக்குங்க. போட்டு முடிச்சுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. அதுக்கு அடுத்த வீடியோவில் எல்லாமே போட்டு முடிச்சுக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். வால் ஜாயின் பண்ணிக்கலாம். மாலை போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு மாலை போட நேரமே இல்லை. இந்த ஆஞ்சநேயரோட மாலையை தான் இதில் வைக்க போகிறேன். அதே போல் இந்த தண்டாயுதத்தை தான் உங்களுக்கு வச்சு காமிக்க போகிறேன். போட்டுட்டு வாங்க, எல்லாத்தையும் வச்சு செட் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் இதையும் வச்சு இப்படி கட்டிக்கலாம். இந்த ஆஞ்சநேயரோட வால் எல்லாம் வச்சு செட் பண்ணிக்கலாம். போட்டுட்டு வருவீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா புரியும்னு நினைக்கிறேன். 3 பூ இந்த மாதிரி இல்லை, உங்கள் விருப்பம். தலையில் நீங்கள் எத்தனையோ போட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க, உங்களோட விருப்பம். இந்த டிசைன் வைக்கிறது உங்களோட விருப்பம். 3 பூ போடணும். இந்த லைனில் 3 பூ போடணும். அதாவது 3 லைன் போடணும். அதுக்கப்புறம் ஒரு லைன் போடணும். 3 பூ ஒரு லைன் போடணும். 5 பூ 3 லைன் போடணும். 3 பூ ஒரு லைன் போடணும். ஒரு பூ மேலே போடணும். அதுக்கு மேலே உங்களோட விருப்பம், என்ன வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.